ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம ஆண்டவரை என்ன சொல்றாரோ அதான் செய்யணும். மோசேக்கு தோன்றவெல்லாம் செய்யக்கூடாது. கீழே ஆண்டவருக்கு காட்ட இதான் நீ செய்யணும்னு சொல்லிட்டு அப்படிதான் செய்யணும். இல்ல ஆண்டவரே அதை நான் நல்லா பண்ணுவேன் இன்னும், அது ஆண்டவர் பிடிக்காது. அவர் என்ன நினைக்கிறாரோ அதை விட நம்ம செய்யணும், வாழணும் வந்து. அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எப்பவுமே எங்க தம்பி ஆண்டவர் வாழ்க்கை வேற மாதிரி இருக்கும், என் வாழ்க்கை வேற மாதிரி இருக்கும். என் வாழ்க்கை தம்பி வாழ்க்கை மாதிரி இருக்காது. ஆனா விரும்பவும் கூடாது. ஆண்டவர் 5 பேர்ல ஒரே மாதிரி வைக்கல, நல்லா பார்த்துக்கோங்க. அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிங்க இருப்போம், 5 பேர் இருப்போம். 5 பேர் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு மாதிரி தான் இருப்பான். வந்து ஒருத்தன் வந்து கோபக்காரன் இருப்பான், ஒருத்தன் சாதுவா இருப்பான், ஒருத்தன் பேச மாட்டான், ஒருத்தன் பேச்சு சாவடிப்பான். அது மாதிரி ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மாதிரி தான் இருப்பாங்க. வந்து ஆண்டவர் தெரியும் வந்து அவர் என்ன மாதிரி நம்மளை வச்சிருக்காரோ வாழ்ந்து போயிட்டே நான் தான் வந்து. அல்லேலூயா. ஓ, எங்க தம்பி கார் வச்சிருக்காரு, BMW car வச்சிருக்காரு. நான் பைக் வச்சிருக்கேன். என் பைக் தான் BMW car. அவன் கார்ல தான் போவான் எங்காவது வெளியே போனான். நான் பைக்லேயே போவேன் எந்த ஊருக்குமே வந்து. ஏன் கர்த்தர் கொடுத்தார் சந்தோஷம். அதான் யாக்கோபு சொல்றாரு, இந்நாள் வரைக்கும் என்னை ஆதரித்தவர், என்னை மறவாமல் நினைத்தவர், இந்நாள் வரைக்கும் உதவி செய்தவர். கர்த்தர் நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஆண்ட ஒவ்வொரு வித்தியாசம் நடத்துவார். ஆனா நம்மளும் ஹாப்பியா தான் இருக்கும், எந்த கஷ்டமும் கிடையாது. கர்த்தர் நல்லா வச்சுக்காரு. அல்லேலூயா. கார்னா என்ன, பைக்கு சைக்கிள்னா என்ன? சைக்கிள் மிதிக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் தெம்பு இருக்கணும். ஃபர்ஸ்ட் நிறைய பேருக்கு தெம்பு இல்லைன்னா தான் பைக் ஓட்டுறான். உண்மையா அதுதான். நான் சைக்கிள் ஓட்டும் போதெல்லாம் நல்லா தெம்பா இருந்தேன். பைக்கு ஓட்ட சைக்கிள் ஓட்ட முடியல, என்னால தெம்பு இல்லை. சைக்கிள் ஓட்டோம்னா கர்த்தருக்கு தெம்பு அவன் கொடுத்துருக்காரு, அவன் பலம் அவன் கொடுத்துருக்காரு, சந்தோஷம் தான். அப்போ தேவன் அவன் அவனுக்கு தக்கதாக தேவன் பகிர்ந்து கொடுத்தார், எந்த மாற்றமும் கிடையாது. அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் நம்ம மத்தியிலே உலாவணும், அவரை வாசம் பண்ணணும், நம்ம கூடவே இருக்கணும். ஆண்டவரே நீ போனா கூட போக மாட்டாரு. அதான் ஆண்டவருக்கு பிடிச்சிக்கல. நம்ம ஆண்டுக்கு பிடிச்சிட்டோம்னா நம்ம போசம் அவர் போக மாட்டாரு. வந்து அவர் எங்கேயும் போக மாட்டார். அல்லேலூயா. உன்னை பாதுகாக்கும்படிக்கு உன்னை சுற்றிலும் உனக்கு நிழலாயிருப்பார் அவன். தெரியுமா? நிழலாயிருப்பார் அவனை பாதுகாக்கும்படிக்கு ஆண்டவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இது ஆசாரிப்பு கூடாரம் கட்டும் போது கூட மோசேனால மட்டும் இது கட்ட முடியாது. தெரியுமா உங்களுக்கு? மோசேக்கு ஆண்டவர் காட்டினாரு, மாதிரி காட்டினாரு, இப்படிதான் நீ கட்ட போறேன்னு சொல்லி காட்டினாரு மோசே கிட்ட. மோசே கீழே வராரு. இப்போ அவன் பார்த்துட்டு மேல கீழே வரான், மறந்துட்டான், மறந்துட்டான்.
மரண்ட எப்படி சொல்றா வந்து மோசே வந்து என்ன அவர் கொத்தார என்ன வருது கட்டுறதுக்கு? மோசே லீடர், ஜனங்களை வந்து அவர் கொண்டு வர்றாரு, அவள் தான். இவன் அப்படியே வச்சுக்கிட்டு அப்படியே வந்து அவன் என்ன சிமெண்ட் மூட்டை ஏற்றி கலவெல்லாம் காய்ச்சி அப்படியே போய் கட்ட முடியும் போயிட்டு அதை அவனால் கட்ட முடியாது. அப்ப யாரு கட்டணும்? அதுக்கு வந்து அதுக்கு ஒரு இன்ஜினியரிங் வேணும், அதுக்கு ஒரு சித்தாள் வேணும், அதுக்கு கொத்தனார் எல்லாம் வேணும் இல்லை, அதெல்லாம் வேணும். அவங்க தான் கட்டுவாங்க. அவங்க எப்படி கட்டுவாங்க? இவன் சொன்னா கட்டுவாங்களா? கட்ட முடியாது. ஏதாவது தப்பு வரும், தப்பு வராம இருக்காது. அப்போ ஆண்டு என்ன பண்றாருன்னா கீழே வந்த உடனே பைபிள போட்டிருக்கு பாருங்க, யாத்திராகமம் வாசிங்களா 25ஆம் அதிகாரத்துல கூட 9ஆம் வசனம். ஆண்டு என்ன பண்றாரு பாருங்க, அங்க வந்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வாசிங்க சீக்கிரமா. செய், நான் உனக்கு என்ன காண்பித்தேனோ, நான் உனக்கு என்ன சொன்னேனோ அதான் நீங்க செய்யணும். அதான் பைபிள் அழகா இருக்கு. ஏசப்பா உட்கார்ந்துருக்கார் சேர்ல அங்க கல்யாண வீட்டுல. அங்க தண்ணி என்னது, அங்க தண்ணி இப்போ கிரேப்பு ரசம் வந்து குறைபட்டுச்சு. ஆமா, ரசத்தை குறைப்பட்ட உடனே இப்ப என்ன நினைக்கிறாங்க எல்லாம் கூட, சில பேர் நல்லவங்க இருப்பாங்க, எவ்வளவு பெரிய மண்டபம் எடுத்திருக்கான், எல்லாம் தேவையா உனக்கு சாப்பாடு போட்டு தெரியல அவனுக்கு. சில பேருக்கு எல்லாம் நல்லா பண்ணி வரும்போது கொடுப்பாங்க அந்த சாத்துக்குடியை வச்சு தேங்க, அது தரலன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு திட்டுவான், அதுவும் தரல பாரு அவனுக்கு கஞ்சி பசங்க சொல்லுவாங்க. உள்ள எவ்வளவு வாங்கியிருப்பாங்க வந்து. மனுஷன் ஏதாவது எதாவது ஒரு குறை என்ன பண்ண வந்து சாப்பிட்டு போறான் போக மாட்டேன். என்னங்க மாப்பிள்ளை வந்து நல்லா இருக்காது, பொண்ணு என்ன அசிங்கமா இருக்கு, நான் காசு நினைக்கிறேன், ஏ சாப்பிட்டு ஏ சொல்லணும்ல போகும்போது. இப்ப ஆண்டவர் மாதிரி ஏசப்பா உட்கார்ந்துருக்காரு அங்க. அங்க குறையப்பட்டுச்சு தாசசம் வந்து. இப்போ அந்த அம்மா சொல்றாங்க, அவர் உங்களுக்கு என்ன சொல்றாரோ அதன்படி செய்யுங்க. அதுதான் முக்கியம். நமக்கு என்ன இஷ்டம் அது செய்யக்கூடாது. சொல்றேன், ஆண்டவர் சித்தம். இன்னைக்கு 10 மணிக்கு டிக்கெட் ஓப்பன் ஆகும், ஏசி ஓப்பன். நான் சொன்ன ராஜேஷ் கிட்ட முடியாது இப்போ டிக்கெட் வாங்குறதா அவங்க சொன்ன வந்து ஆண்டவரே உங்க சித்தம் சொன்ன வந்து பார்க்கலாம். அது மாதிரி தேவனுக்கு சித்தமானதை யாரும் தடை பண்ண முடியாது. உனக்கு தேவையானது ஆண்டவர் நினைச்சா கொடுக்க நினைச்சா கொடுப்பார் அவர். அது யாரு தடை பண்ணாலும் அது நிக்காது வந்து. அப்ப இங்கே கர்த்தர் மோசே கிட்ட சொன்னாரு. இப்ப மோசே கிட்ட சொன்னது இப்ப கீழே என்ன பண்ணும், வேலை செய்யறவங்க செய்யணும். இங்கேதான் விந்தை ஆரம்பிக்கிறது. யூதா கோத்திரத்திலே பெசலெயேல் என்பவனையும் தான் கோத்திரமாகிய அகோலியா என்பவனையும் தேவன் தெரிந்து கொண்டார். இவர்கள் மோசே மலையில் எதை பார்த்தாரோ அதை வடிவமைத்து கொஞ்சம் மாற்றம் இல்லாமல் அப்படியே செய்தாங்க. ஒரு மோசேக்கு 2 பேர் இருந்தாங்க எப்பவுமே, ஆரோன் ஊரு மாதிரி. ஒரு சபையில விசுவாசிக்கு எப்படி இருக்குன்னா ஊழியக்காரனுக்கு இந்த ஆரோன் ஊரு மாதிரி இருக்கணும். இப்ப வந்து மோசே என்ன பண்றாரு, இப்போ 2 கை மேல நீட்டாரு இப்படி வந்து. ஏன்னா அது கொஞ்சம் கை வலிக்குது எல்லாருக்கும் எப்படி இப்ப நீங்களே பாருங்களேன், கை தூக்குவீங்க ஆராதிக்கும் போது, நீங்க எவ்வளவு தூக்குவீங்க?
ஒரு நிமிஷம் நிற்பீங்களா? ஒரு நிமிஷம் தான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க? சில பேர் நல்லா வாஞ்சி என்ன வச்சுக்கோங்க, கை வச்சுப்பாங்க, அது தான் பிடிக்கிறது, தாங்க பிடிக்கிறதுக்கு. அப்படி இல்லையா கை மாத்துவாங்க. அப்படி இல்லையா பேசாம அவள் தான். ஹல்லேலூயா. அவள் தான் பலன், நம்ம பலன் அவள் தான் வந்து ரொம்ப நேரம் நம்ம கை நிற்க முடியாது. இப்படி வந்து இப்போ என்ன பண்றான், கீழே யுத்தம் பண்றான் யோசுவா. மேல மோசே என்ன பண்ற, மலை மேல் நின்று ரெண்டு கை மேல நீட்டுறாரு. இப்போ வந்து அவர் கை வலிக்குது. இப்போ கை கீழே இறங்க உடனே கீழே யோசுவா தோத்துடுறான். மேல தூக்கும் போது ஜெயிக்கிறான். அப்ப என்ன பண்றாங்க பாக்குறாங்க, ஆரோனும் ஊரும் பாக்குறாங்க. வந்து என்ன பண்ற, ரெண்டு பேருமே ரெண்டு பேர் உட்காந்துக்கிட்டு அவர் கை அப்படியே மேல தூக்கி வச்சாங்க. இப்படிதாங்க பிடிக்கணும் விசுவாசிங்க. சபையிலே இப்படிதாங்க இருக்கணும். பாஸ்டருக்கு ஒத்தாசையா இருக்கணும், ஊழியத்திலே ஜெபத்திலே எல்லாத்துலயுமே. அது அவர் வேலை பார்த்துப்பாரு, விடு, அவரே கை தூக்கட்டும், கீழே கொடுத்தா அவர் தூக்காரு இது மறுபடியும். அப்படி கிடையாது, அவரே பார்த்துப்பார், அவரே பார்த்துப்பார். அப்போ நீங்கள் என்ன பார்த்துப்பீங்க? ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இப்போ மோசேக்கு தேவன் என்ன காண்பித்தாரோ அதே தான் இப்ப என்ன பண்றாரு, கீழே இவங்களுக்கு ஆண்டவர் காட்டுறாரு. அதே மாதிரி ஆண்டவர் என்ன பண்றாரு, செய்து சொல்றாரு. காணாத ஒன்றை எப்படி துல்லியமாக செய்ய முடியும் என்று கேள்வி எழுகிறதா? அதற்கு பதில் வேதத்திலே உள்ளது. அவர்களை கர்த்தர் தேவனுடைய ஆவியினாலும் வார்த்தையினாலும் அபிஷேகத்தால் நிரப்பினாரா. வந்து மோசேக்கு எப்படி கர்த்தர் காண்பித்தாரோ மலை மேலே,